الفجر.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்றிருக்கிறார். Royapettah ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வின் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தனது கருத்துக்களை பதிவு செய்வதற்காக விமர்சகர் திரு Raveenthran Duraisamy நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதுபோன்று இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது வழக்கமான ஒன்று. ஆனா தவெக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் பங்கேற்றிருக்கிறார். அதுவும் இஸ்லாமியர்களுடைய அடையாளத்தோடு அவர் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை எப்படி பார்க்கிறீங்க?
இது வழக்கமா தமிழ் மண்ணில தொன்று தொட்டு காலங்காலமா நடக்கக்கூடிய ஒரு வளமையான ஒரு அரசியல் தான். இஸ்லாமிய சகோதரர்களின் நம்பிக்கை பெறுவதற்காக வரக்கூடிய அரசியல் தான். இதை திமுக செய்வாங்க, ஸ்டாலின் இதே மாதிரி இருப்பாரு, எடப்பாடி இருப்பாரு, ஓபிஎஸ் பார்த்திருக்கலாம், தினகரனை பார்த்திருக்கலாம், டாக்டர் ராமதாஸை பார்த்திருக்கலாம், இப்படி வந்து இங்கு கேப்டன் விஜயகாந்தை பார்த்திருக்கலாம். எல்லாருமே இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பண்றது வழக்கமான ஒரு தான். இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் சீமான் மட்டும்தான் இதெல்லாம் வெறும் சடங்கு, போலித்தனமானது, நான் முஸ்லிம் சிறைக்கைதிகள் விடுதலைக்காக நிற்பனே தவிர இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயத்தில் நிற்க மாட்டேன்னு வித்தியாசமா சொல்றது அவர் மட்டும்தான். வழக்கமா எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய ஒன்றை காங்கிரஸ்காரங்க நோம்பு நோம்பு இஃப்தார் நோம்பு பண்ணுவாங்க, எடப்பாடி மூப்பனார் தப்பி வச்சுட்டு இருப்பாரு, வாழப்பாடி தப்பி வச்சுட்டு இருப்பாரு. இது தமிழ்நாட்டுல வழக்கமான ஒன்று. பத்தோடு பதினொன்றா விஜய் மாதை செய்திருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். இதுல புதுமையாட்டோ வித்தியாசமாட்டோ மற்ற கட்சிகள் மாறுபட்டோ எதுவும் இல்லைங்கிறதா என்னோட ஆணித்தரமான கருத்து. முஸ்லிம் மக்களின் நம்பிக்கை பெறுவதும் அவர்களுடைய அன்பை பெறுவதற்குமான ஒரு முயற்சி
இது. இஸ்லாமியர்களுக்கான ஒரு நம்பிக்கையை அவர் இதற்கு முன்னதாக விதைத்திருக்கிறார். குறிப்பாக எங்களுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு ரெண்டு எதிரியை வகைப்படுத்தும் போது பாஜகவை எதிர்க்கிறார் விஜய் அப்படின்னும் போது இஸ்லாமியர்கள் தங்கள் பக்கம் நிற்பார்கள் என்பதையும் சேர்த்தே அதன் மூலமாக சொல்லக்கூடிய செய்தி. சோ அதனுடைய ஒரு நீட்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுது அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா?
இஸ்லாமியர் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்குமே வந்து ஆர் எஸ் எஸ் சொன்னாலே வந்து ஒரு அச்ச உணர்வுல தான் அங்க வாக்கு செலுத்துறாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் அந்த வாக்கு செலுத்துறாங்க. உண்மையிலே இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு மக்களவைத் தேர்தலில் லெட்டர் பேடாக இருப்பதற்கு காரணமே இவருடைய அச்ச உணர்வு தான். நான் வாக்கு நான் நாம் தேர்தலில் போட்டியிட்டு வாக்கை செலுத்தி வாக்கை பிரித்தால் ஒருவேளையில் பாஜகவுக்கு அதிக இடங்கள் இங்கு தமிழ்நாட்டில் வந்து விடுமோ, நாம் நாம் பிரிக்கக்கூடிய வாக்குகள் பாஜகவுக்கு வச்சு கொடுத்து விடுமோ என்ற அச்சத்தில் தான் மக்களவைத் தேர்தலில் மோடி மோடி தலைமைக்கு எதிரான அந்த தேர்தலில் வாக்கை பிரிக்க வேண்டாம், அந்த வாக்குகள் அப்படியே மோடிக்கு எதிராக போகட்டும் என்று சிஏ எதிர்ப்பு என்ற ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுக் கொண்டு பேசாமல் லெட்டர் பேடாக இருந்து விட்டார். அதே உணர்வு தான் சிறுபான்மை மக்களுக்கு இருக்கும். அந்த உணர்வில் அவர்கள் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி தான் பாஜகவை தோற்கடிப்பார்கள் என்று அந்த அணிக்கு தான் வாக்கை அளிப்பார்களே தவிர விஜய் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சீமான் போல் கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்கு விஷயத்தில் சந்திக்க நேரிடும். அதைத்தான் சீமான் தெளிவாக சொல்லி கூறிவிட்டார். அல்லாவின் அல்லாவின் மீது ஆணையாக கூறுகிறேன், நான் முஸ்லிம் சிறை கைதிகளுக்கு விடுதலைக்காக நான் ஒருவன் போராடினாலும் உங்கள் வாக்குகள் பாஜக ஆர் எஸ் எஸ் எதிராக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போகிறது என்பதை தெளிவாக குறிப்பிட்டார். விஜய்க்கு இன்றைக்கு
மிக்க நன்றி ரவீந்திரன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.